ஸ்ரீரஞ்சனி விஸ்வமடு முள்ளந்தண்டு தேஞ்சதால ரெண்டு காலும் கடுப்பாம், ரெண்டு கண்ணும் எரிவாம்.
எவ்வளோ காலம் கண்ணெரியுது?
கண்ணு 4 வருஷம்.
4 வருஷம் தொடர்ந்து கண் எரியுது. இடுப்புல இருந்து கால் வரைக்கும் எவ்வளோ வரைக்கும் நோவுது? எவ்வளோ காலம்?
இப்போ அது ஒரு வருஷமா.
கண்ணாடியை கலட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 4 ஆண்டுகள் இந்த கண்களிலே இருக்கிற எரிவை நான் கடிந்து கொள்கிறேன். இப்பொழுது இந்த எரிவு நீங்குவதாக. Jesus, let your healing flow in the mighty name of Jesus. Leave. கண்ணை தொடங்க பாருங்க, கண் எரியுதாண்டு.
இல்லை.
இல்லாட்டி சும்மாவே எரிஞ்சு கொண்டே இருக்கும்.
ஓ, இருக்கிறது.
நின்றுட்டு இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்தார். இப்போ பாருங்க, முள்ளந்தண்டில் வலி இருக்காண்டு. எங்க இருக்கு? இயேசுவின் நாமத்தில் இந்த முள்ளந்தண்டை பார்த்து எல்லா வலியும் இப்பொழுது நீங்குவதாக. I command in Jesus name. Come Holy Spirit. இந்த வலியை எடுக்கிறேன் வெளியே. ஆமென். பாருங்க, இப்ப
குறைஞ்சிருக்குது.
உங்களுக்கு விளங்குது அந்த வலி போறது?
ஓ.
இல்லாட்டி தொடர்ந்து நொந்து கொண்டே இருக்கு.
ஓ, நந்து கொண்டு இல்லை.
லேசா இருக்கு. இயேசுல நம்பிக்கையா இருங்க. என்ன? ஆண்டவர் நல்லவர். ஆமென்.